வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு தீபாவளி பர்ச்சேஸ் தாங்க நாம் கிளம்பிக்கிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சாப்பிட்டு போயிடலாம். இன்றைக்கி ஒரு விசேஷமாக ஒரு நாள், எனக்கு தாங்க அது ஸ்பெஷல் விசேஷம். சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து டிஃபன் வந்து பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேங்க. இடியாப்பம் வந்து கடையில் வாங்கிட்டேன். கடையிலாம் ரோடு மேலே வச்சு தருவாங்க, அவங்ககிட்டயே நான் வாங்கிட்டேங்க இடியாப்பத்தை. நீங்கள் என்ன ஒரு முக்கியமான நாள்னா வாங்க பார்க்கலாம். அது என்ன முக்கியமான நாள்னு இப்போ நான் சொல்கிறேன்.
Happy birthday to you. Happy birthday to you.
ஆமாங்க, இன்னைக்கு எனக்கு வந்து பிறந்த நாளுங்க. அதனால என் பசங்க என்ன பண்ணாங்க, கேக் கட் பண்ணுறாங்க. கேக் கட் பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்கும். ஆனால் பசங்க விருப்பத்தோசம் நான் கேக் கட் பண்ணாங்க. இந்த கேக் வாங்குறது பதிலா எனக்கு ஒரு சேரீ எடுத்ததுல நான் ஞாபகத்தை திருப்பணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த வாமா நீங்கள் நம்ம பர்ச்சேஸ் தானே போகிறோம், அங்கே வந்து நான் உனக்கு வந்து சுடிதார் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் கேக் கட் பண்ணி பசங்களாம் ஊட்டிட்டு கிளம்பிட்டுங்க. மதியம் லஞ்சு வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிடலாம் சொல்லி டிஃபன் பண்ணி தாங்க முடிச்சுட்டு கிளம்பணும். எல்லாரும் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து போத்தீஸில் எடுத்துகிட்டு அங்கே வந்து ஒரு செடியெல்லாம் கிஃப்டாக கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நின்றுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு மேலே எடுத்தாக்கா வந்து செடி ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு பிடிச்ச செடிங்களாம் நான் வாங்கி வச்சேன். கனகாம்பரம், அப்புறமா வந்து மல்லிகைப்பூ செடி, ஜாதி மல்லியெல்லாம் விற்றாங்க, வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அப்படியே என்ன பண்ணோம், அந்த ரோட்டில் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தோம். கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குன்னு சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வாங்க இப்போ எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த சேரீ தாங்க நான் எடுத்துக்கினேன். நான் என்கிட்ட இந்த கலர் இல்லை, அதனால இந்த சேரீ இந்த கலரில் எடுத்துக்கினேங்க. இந்த பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு. முதல்ல என் ட்ரெஸ்ஸை மட்டும் காமிக்கிறேங்க. இந்த சுடிதார் தாங்க என் பர்த்டே கிஃப்ட் பண்ணாங்க. மூணாயிரத்தி எட்நூறுபாங்க. நான் இவ்வளோ காசுலாம் எடுக்க மாட்டேன், எடுப்பேன் ஒரு ஆயிரத்தி ஐநூறுபா ரெண்டாயிரம் ரூபாய் தாங்க எடுப்பேன். இந்த மூணாயிரத்தி எட்நூறுபாய் நான் ரெண்டு சுடிதார் எடுத்துருப்பேன். ஆனால் என்ன பண்ணாங்க, நீ ரெண்டாயிரம் ரெண்டு சுடிதார் பதிலாக ஒரு சுடிதார் எடுத்து கொடுத்துட்டாங்க. இது வந்து நான் செலக்ட் பண்ணி எனக்கு எடுத்துட்டேன் வீட்டுக்கு போகிறதுக்கோசம். இது ஒரு ஆறுநூறுபா தாங்க இந்த சுடிதார். வாங்க இப்போ நம்ம மூணாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து அந்த சுடிதார் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் நல்லா ஷைனிங்காக நல்லா இருக்குங்க. கலரு அந்த கிளாத்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. கலரும் நல்லா லைட் கலராக நல்லா சூப்பராக தாங்க இருக்குது. ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துங்க. ஆனால் அங்கே ரேட் பார்த்தா நான் வேணாம்னு சொல்லியிருப்பேன். அந்த ரேட்டுக்கு இந்த நான் ரெண்டு சுடிதார் எடுத்துருப்பேன், நான் ரெண்டு புடவை எடுத்துருப்பேன் சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன பண்ணாங்க, என்னை கேட்காம இப்போ எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஆனால் இந்த நம்பர் பிடிச்சிக்குதுன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். வாங்க, இதெல்லாம் வந்து எங்கள் அத்தைங்களுக்கு, எங்கள் மாமியாருக்கு, எங்கள் அம்மாவுக்கு எடுத்த சாரீ தாங்க. இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த சாரீ வந்து எங்கள் அத்தைக்கு, அவங்களுக்கு இந்த சாரீ எல்லாருக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா தாங்க. நல்லா காப்பாங்க இந்த கலரு. இந்த சாரீ வந்து எங்கள் மாமியாருக்கு. எல்லாருக்கும் ஒரே ரேட் தாங்க. பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் நாங்கள் ஒரே ரேட்டில் தாங்க எடுப்போம். நான் எனக்கு இதே ரேட் தாங்க சாரீ எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து கலர் வந்து என்கிட்ட அந்த கலர் இல்லை, அதனால் அந்த கலர் நான் ப்ளூ கலரில் எடுத்துக்கிட்டேன். இது எங்கள் அம்மாவுக்கு. இந்த சாரீ வந்து எங்கள் ஓனர் அத்தைக்கு. இந்த சாரீ வந்து எங்கள் நாத்தனார் எடுத்து புடவையிலே எனக்கு இந்த கலர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சதாங்க. எங்கிட்ட நிறைய பச்சை கலர் சொல்லி இந்த கலர் வந்து எங்கள் நாத்தனார் கொடுத்தாச்சுங்க.
இதாங்க என் சாரி. அதே தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சுங்க. தீபாவளி பர்ச்சேஸ் முடிச்சிட்டோன்னே அடுத்தது வந்து தீபாவளிக்கு பலகாரம் எல்லாமே, தீபாவளிக்கு மெயின் பலகாரம் வந்து அதிரசம் தாங்க. தீபாவளி அதிரசம் தாங்க. சரி, அதிரசம் நம்ம முதல்ல அரிசி ஊற வச்சிடலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் பச்சை அரிசி ஊற வச்சுட்டு ஊற வச்சு நல்லா கழுவிட்டு நம்ம இப்போ நிழல்லே கழுவி காய வச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணி ஈரம் இருக்கிற வரைக்கும் தாங்க நம்ம அரிசி வந்து காய வைக்கலாம். அதுக்கப்புறம் காய வைக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கூடவே வந்து நம்ம முறுக்குக்கும் மாவு அரைச்சி வச்சிடலாம் சொல்லிட்டு ஒரு கிலோ பச்சரிசிக்கு வந்து இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு, இதுதாங்க ரேஷியோ. கரெக்டாக இந்த மாதிரி செஞ்ச பதில் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. நம்ம பச்சரிசி நல்லா காய்ச்சிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. இது வந்து முறுக்கு கூட இந்த வறுத்த உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ பச்சரிசி காய வச்சு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அது கூட வந்து சுக்கும் வந்து நம்ம ஏலக்காய் கொஞ்சம் போடலாம். ஏன்னா அது அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். மாவெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம பாகு எடுத்து வச்சிடலாம் அதிர்ஷ்டத்துக்கு. பாகு எடுத்து வச்சு வச்சிங்களா மறுநாள் வரையும் ஊறுன்னு வச்சுங்களா, ரெண்டு நாள் ஊறினா அதிர்ஷ்டம் நல்லா சூப்பராக வருங்க. அதனால தான் பாகு வந்து முன்னாடியே எடுத்து வச்சிடறோம். இது கூட சுக்கு வந்து மிஷின் அரைக்க மனசோட கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து வீட்டில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ பாகு நல்லா கூடி வந்துச்சு பாருங்க. நல்லா தக்காளி பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஊற்றுனா நல்லா கெட்டியாக வரணுங்க. ரொம்ப வந்து பாகு முடிஞ்சிச்சுங்க அரிசி வந்து நம்ம திரி திரியாக போயிடும், வராது, நல்லா கல் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு பாகு பதம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம். ஒரு படி அரிசிக்கு ஒரு ஒரு கிலோ வெல்லம் போடுவாங்க. அதுதாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா சூப்பராக இருக்கும் அதிரசமாக. நானும் அந்த ரேஷியோ தாங்க போட்டேன். நம்ம பச்சை கிலோ கணக்குனா ரெண்டு கிலோ பச்சை அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம். அதே படி கணக்குனா ஒரு படி பச்சை அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் போட்டு நம்ம பாகு எடுத்து நல்லா அதிரசம் சுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போ மாவு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா பாகு பாகும் நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. இப்போ இப்போ இது நம்ம மேலே காயாமல் இருக்க நெய் கொஞ்சம் மேலே தடவி விட்டுலாங்க. நல்லா பாருங்க, நெய் தடவி விட்டுக்கு அப்படியே மேலே கொஞ்சம் ஈரம் எல்லாம் இது காயாமல் இருக்கும், அப்படியே இருக்கும் அந்த அந்த அதிரச மாவு. சரி, அரிசி மாவு நல்லா எடுத்து வச்சுங்க. மறுநாள் வந்து டிமார்ட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து குன்றத்தூர் ஒரு வேலையாக வந்தாங்க. இப்போ எங்கள் பேத்தி வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அண்ணன் பொண்ணு வந்து பெரிய பிள்ளையாச்சு. அதுக்கு நம்ம சீர் வச்சுட்டு நம்ம அப்படியே டிமார்ட்டுக்கு வரோம் சொல்லி குன்றத்தூர் டிமார்ட் தாங்க வந்தோம். அங்கே டிமார்ட்டில் வெறும் ஸ்வீட்ஸ் தாங்க அதிகமாக விற்கிதுங்க. தீபாவளி இல்லைங்க, எங்கே பார்த்தாலும் ஸ்வீட் பாக்ஸாக தாங்க இருக்குது. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே ஸ்வீட் பாக்ஸ் தான். எல்லாம் மைசூர் பாக்கு, லட்டு எல்லாம் கலந்து ஸ்வீட் பாக்ஸுங்க எல்லாம் நிறைய இருக்குங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், அதை எதுவுமே எடுக்கல. நமக்கு போன வேலைன்னா மளிகை சாமானை வாங்குற வேலை மட்டும்தான். சரி, மளிகை சாமானை வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயின்னு இருக்கோம். நாங்கள் இருக்கிறது வந்து காஞ்சிபுரம். நாங்கள் குன்றத்தூர் ஒரு வேலையாக போனோம். அதான் பெரிய பிள்ளையாச்சு பார்த்தீங்களா, சீர் கொடுக்க போனோம். சரி, அங்கே போயிட்டு அப்படியே டிமார்ட் போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு தாங்க வாங்கிட்டு வரோம். மறுநாள் தீபாவளி. நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு போகிறோம் இந்த டிமார்ட்டுக்கு.
பில்லெல்லாம் போட்டுலாம் வந்தாச்சுங்க. நான் ஒன்று நம்ம மளிகை கடைக்கு போகும்போது மட்டும் நம்ம ஹஸ்பண்ட் மட்டும் கூட கூடனே போகணும். நம்ம ஃப்ரீயாகவே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண விட மாட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் சொல்லிட்டு நம்ம வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. நம்ம பொறுமையாக வந்து நிதானமாக எடுக்கவே விட மாட்டாங்க. அவங்க சும்மா ஃபாஸ்ட்டாக எடுத்துருந்தாங்க. ஒரு பொறுமை நிதானமாக இல்லைங்க எங்ககிட்ட. அன்றைக்கி ஒரு வழியாக எடுத்துன்னு வந்தாச்சு. வந்துட்டு வீட்டில் மளிகை சாமான் டப்பாலாம் போட்டு எடுத்து இதில் வீடு பாங்க. இந்த பக்கம் பட்டாசு, அந்த பக்கம் மளிகை சாமான் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறதுல போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஏன்னா மறுநாள் கழிச்சிங்க கிளம்ப தீபாவளி. நம்ம ஞாயிற்றுக்கிழமை தானே இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படி டிமார்ட் போயிட்டு வந்தோம். இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம முறுக்கு புழிய போகிறோம். அரைச்சிட்டு அந்த முறுக்கு கூட வந்து தா தேவையான அளவுக்கு உப்பு, டால்டா கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. பட்டர் தான் நீங்கள் பட்டர் போடுங்க, நான் டால்டா தாங்க போடுறேன். டால்டா ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இது கூட வந்து வெள்ளை எள்ளு கூட கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா கலந்து விட்டுலாம். தேவையான தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு வந்துச்சுங்க மாவு. நல்லா இந்த மாதிரி மெத்து மெத்து இருக்கணும். லூஸாகவும் இருக்கக்கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம முறுக்கு பிடிச்சிக்க ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஒரு பக்கம் காய வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலாம். எந்த இது கொஞ்சம் எண்ணெய் பொருள் செஞ்சாலும் நம்ம பிள்ளையார் கொஞ்சம் பிடிச்சி வச்சிருங்க. அப்போ தாங்க அந்த பலகாரம் கொஞ்சம் நல்லா வரும் சொல்லிட்டு அதுமாரி நான் சாங்கியெல்லாம் பார்ப்பாங்க. பிள்ளையார் கொஞ்சம் பிடிச்சி வச்சாச்சுங்க. முறுக்கு நல்லா போட்டாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி தட்டில் போட்டால் எண்ணெய் தெரிஞ்சாக்கா நீங்கள் கண்ணில் மேலே நம்ம புழிஞ்சு எடுத்து நம்ம போட்டுக்கலாங்க முறுக்கை. அப்போ வந்து நம்ம மேலே தெரிக்காமல் இருக்கும். நல்லா முறுக்கு நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சுங்க முறுக்கும். இப்போ அதிரசம் பாக்கு மறுநாள் இது எடுக்கிறேன். முறுக்கு வந்து அன்றைக்கி நைட்டே செஞ்சுட்டுங்க. மறுநாள் வந்து அதிரசம் பார்க்கறதுக்கு பார்க்குறேன். பார்க்கறது நல்லா தாங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம அதை எண்ணெய் காய வச்சு அதிரசம் தட்டி போட்டுடலாங்க. நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். சரி, அதிரசம் செய்யும்போது கொஞ்சம் பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலாம் சொல்லி பிடிச்சி வச்சுட்டேங்க. நம்ம கையில் தட்டி தட்டியே போட்டுக்கலாம். எனக்கு சின்ன சின்ன அதிரசமாக தான் போட சொன்னாங்க. சின்ன சின்ன நான் தட்டிங்கிறேன். உங்களுக்கு பெருசாக நீங்கள் பெருசாக தட்டி போடுங்க. அதிரசம் நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. முறுக்கும் சுட்டாச்சு, அதிரசமும் சுட்டாச்சு. இந்த ஒன்றும் குலோப் ஜாமுன் மட்டும் நான் ஒன்றும் செய்யலை. இது கொஞ்ச நாள் டைமே இல்லைங்க. இப்போ நம்ம டிமார்ட் போய் இந்த அதிரசம் சுடுறதுக்கு டைம் கரெக்ட் ஆயிடுச்சுங்க. இது தீபாவளிங்க, இது வெடிகாலங்க. டைம் வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். நான் வந்து நாலு மணிக்கு வந்து கோலம்லாம் போட்டேங்க. எங்கள் பாப்பா எழுப்புங்க, வா ஒரு சரம் ஒன்று வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெளியே சொல்லிட்டு காலையில் எங்கள் பாப்பா வந்து ஒரு சரம் வெளியே தாங்க வச்சுன்னு இருக்கு. தீபாவளி எழுந்தோடனே முதல்ல எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஒரு கோலத்தை போட்டு எங்கள் பாப்பா ஒரு பட்டாசு வச்சுட்டு வந்து அவங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுடுவாங்க. ஒரு பட்டாசு வெடிச்சிட்டு வந்த மாதிரி நாங்கள் வந்து நைட்டு வந்து குலோப் ஜாம் செய்யலாம். தூங்கி எழுந்தோடனே எங்கள் கோலத்தை போட்டு ஒரு பட்டாசு வச்சு முதல்ல குலோப் ஜாம் போட்டால் அது ஊறி நிற்க நம்ம சாமி கும்பிடும்போது இதெல்லாம் ஊறி வந்துன்னு சொல்லிட்டு இப்போ குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு காலையில் வந்து கறி குழம்பு வச்சு இட்லி வச்சு பலகாரம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இது மதியானம் லஞ்சு.
சிக்கன் பிரியாணி செஞ்சேங்க. லெக் பீஸ் போட்டு சிக்கன் பிரியாணி, எறா ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் தொக்கு, ஒயிட் ரைஸ், மிளகு ரசம், தயிர் பச்சடி, முட்டை. இதுதாங்க மத்தியானம் எங்கள் வீட்டு லஞ்சு. தீபாவளி ஸ்பெஷல் ஐட்டமாக இதுதாங்க நான் செஞ்சேன். இப்போ வாங்க ஒரு வாழையில போட்டு நம்ம சாப்பிட்லாம். ஏதாவது விசேஷ டைம், பண்டிகை டைமில் என்ன பண்ணுவோம், இந்த வாழையில சாப்பிட்டா நம்ம எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நாங்கள் அது தனி டேஸ்ட்டுங்க. இந்த தட்டில் சாப்பிட்டு இந்த வாழையில எல்லாம் செஞ்சுக்கிற ஐட்டம்லாம் நம்ம வாழையில வச்சு சாப்பிடும் போது அது வேறு வேறு தனி சுகமாக தாங்க இருக்கும். நாங்களும் அதுமாரி தாங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே பட்டாசு வெடிக்க தாங்க போக போகிறோம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஏன்னா சாப்பிட்டு படுக்க முடியல. ஏன்னா பட்டாசு இருக்குங்களாங்க, பட்டாசு வெடிக்கலாம் சொல்லி பட்டாசு வெடிக்க போகிறோம். அது மதியானம் பட்டாசு வச்சு இது நைட்டு புஷ்பானெல்லாம் வைக்கணும்னு சொல்லி புஷ்பானம் மத்தாப்பு இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லி நைட்டு தான் நைட்டு தாங்க வச்சு வைப்போம்.
ஆ ஏமா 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 ஆ வாமா வாமா.
நம்மளாம் சாப்பிட்டோம். மதியானமே பப்புக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சு இட்லி வச்சிட்டேன்.
பாருங்க, அவங்க வீட்டு நாயினா மட்டும் கூப்பிட்டு கொஞ்சறாங்க, ஊரா வீட்டு நாயினா மட்டும் அடிச்சு துரத்துறாங்க.
சரி இப்போ நைட்டுக்கு என்ன பண்ணுற மாதிரி லெக் பீஸ் பிரியாணி தாங்க பப்புக்கு.
நல்லா பாத்துக்கோங்க.
ஏன்னா அது நம்ம கூட அதுவும் ஒரு ஆள் தான். அதனால வந்து அதுக்கும் நாங்கள் சேர்த்து தாங்க செஞ்சோம்.
பாருங்க, அவங்க வீட்டு நாய் மட்டும் அப்படி கூப்பிட்டு வைக்கிறாங்க.
அஞ்சு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த இலை வேற இலை.
அது நாலு ஆள் நான் ஒரு லெக் பீஸ் வந்து பப்புக்கு ஒரு லெக் பீஸ்.
ஆமா, நம்ம சாப்பிட லெக் பீஸோட பிரியாணி
உடனே எங்கள் பாப்பா, நம்ம பாப்புக்கு மட்டும் தான் வைப்போம். மற்ற
பீஸ்.
வீடியோக்காக இலைய வச்சுட்டு இப்படிலாம் பண்ணலாமா?
நாய்ங்களை மற்ற நாய்ங்க எல்லாரும் வீட்டில் வைப்பாங்க. ஆனால் இது நம்மளை நம்பி தாங்க வேறு எங்கேயும் போய் சாப்பிடுது. பாப்பு எங்கள் கிட்ட மட்டும் தான் சாப்பிடும்.
ஏன் அந்த நாயெல்லாம் பார்த்தா ஆ வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
அதுக்கு ஒரு இலைய வச்சு லெக் பீஸ் வச்சாச்சுங்க. இந்த மற்ற நாய்ங்க சரி கொஞ்சம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மீதி கொஞ்சம் சாப்பிட்றப்ப அவங்களுக்கு வச்சாச்சு.
பாருங்க, அவங்க நாய்க்கு மட்டும் லெக் பீஸு, அங்கெல்லாம் வெறும் சோறு. இவ் ஒரு ஆளுக்கு இவ்வளோ, அவங்க மூணு பேருக்கு அவ்வளோ.
எங்கள் பப்பு வந்து யார் வீட்டாலும் போவாது, யாரும் போய் சாப்பிடாதுங்க.
அது வீட்டு நைட் எல்லாரும் எல்லாருக்கும் வைப்பாங்க.
சாப்பாடுலாம் வச்சு எங்கள் வீட்டில் மட்டும் தாங்க சாப்பிடும்.
இது வீட்டு நாயா?
நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதாங்க சாப்பிடுவோம். தயிர் சாதம் சாம்பார் தான் சாப்பிடாது.
ஐயோ,
இந்த கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த காரக்குழம்பு தான் சாப்பிடும்.
என்ன இது?
இந்த தயிர் ரசம் அதெல்லாம் இறங்கவே இறங்காது. என்ன பண்ணாலும்.
இப்ப தள்ளி விட்டீங்களே வெடிக்காம.
அது பப்புக்கும் பிரியாணி வச்சாச்சுங்க.
ரொம்ப நேரம் கழிச்சு இப்ப பத்துது பாரு.
வேற முள்ளுங்க பத்துச்சா?
கரெக்டான வருது.
ஒரு வழியாக தீபாவளியே முடிஞ்சுங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் தீபாவளி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ரொம்ப நேரம் கழிச்சு இப்ப பத்திக்குது, எரியுது புசு புசுன்னு.
ஏய்.
பக்கத்துல ஒரு வண்டிக்குது.
நாளைக்கு என்ன வீடியோ சொல்ல நாளைக்கு பார்க்கலாம்.
பப்பு வீடியோக்காக தான் இந்த கவனிக்கலாம்.
பாய்.
நம்பி.